ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய பொது பலன்களில் மிக விசேஷமான ஒரு பலன் இருக்கிறது. பொதுவாக இந்த மாதம் அல்லது இந்த வருடத்தில் இந்த கிரகம் பெயர்ச்சி ஆகும்போது இந்த நாளில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராசிக்கெல்லாம் சாதகமாக இருக்குது, இந்த ராசிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது, இந்த ராசிக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், இவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்ற மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி சொல்லுவோம். ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னு பார்க்கும்போது 12 ராசி அன்பர்களுக்குமே அனுகூலமாக தான் இருக்க போகுது. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் சொல்லுவாங்களே, அப்படி எல்லாருக்குமே நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையப் போகிறது. அப்படி அமையணும்னு பிரார்த்தனையும் பண்ணலாம் முருகப்பெருமானிடத்தில். அப்படி அமையறதுக்கான கிரகங்கள் மிக சிறப்பாக அமைந்திருக்கு. எப்படின்னு பார்க்கும்போது அதிகமான கிரகங்கள் பொதுவாக 11ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சுபகிரகம் அசுபகிரகம்ன்ற ரெண்டு பிரிவு இருக்க கிரகங்களில் இதில் சுபகிரகங்கள் இங்கெல்லாம் இருந்தால் நல்லது. உதாரணத்துக்கு சுபகிரகங்கள் திரிகோணத்தில் இருந்தால் நல்லது, அசுப கிரகங்கள் கேந்திரத்தில் இருந்தால் நல்லதுன்னு பிரித்து சொல்லலாம். இந்த 11ஆம் இடத்திற்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு இருக்கிறது. சுபர் பாவர் எவராயினும் 11இல் இருக்கும்போது பலனை தருவார் அப்படின்ற மாதிரி அது இருக்கும். அதனால இந்த காலபுருஷ தத்துவத்தின் 11ஆம் இடமான கும்ப ராசியில 4 கிரகங்களுடைய சஞ்சாரம் வரப்போகிறது. சூரியன் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு வருவார் தை முடிந்து மாசி மாசத்துல. பிறகு சூரியனை ஒட்டியே இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இவங்களும் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு வராங்க. இவங்களோடு சேர்ந்து செவ்வாய்ன்னு சொல்லக்கூடியவர் கும்பத்திற்கு வராரு. ஆல்ரெடி கும்பத்தில் ராகு இருக்கார். அப்போ 5 கிரகங்களுடைய சேர்க்கை இணைவு 11ஆம் இடத்துல இந்த மாதத்தில் இருக்க போகின்றது. மாதம் முழுக்க கிடையாது, அவ்வப்போது இந்த கிரகங்கள் மாறி ஒன்றாக வந்து சேரும். இதில் சந்திரனும் அந்த இடத்திற்கு வருவார் இல்லையா, ஒரு மாதம்னு சொன்னால் ட்ராவல் பண்ணி ஒவ்வொரு ராசிலையும் இருக்கணும் இல்லையா. அப்போது 5 முதல் 6 கிரகங்கள் இந்த 11ஆம் பாவத்தில் சஞ்சரிக்கக்கூடியது. ஒரே நேரத்தில்னு சொல்லலை, இந்த மாதம் முழுக்க எடுத்துக்கொள்ளும் போது. அதனால அந்த 11ஆம் இடன்ற லாப ஆதாயஸ்தானம் வலுத்து இருக்கிறதுனால மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அனைத்து ராசி அன்பர்களுக்குமே இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது. அந்த 11ஆம் இடத்திற்கு வரதுக்கு முன்னாடி 10ல் இருப்பாங்க. 10ல் இருந்தாலும் எல்லாருக்குமே ஒவ்வொருவருக்கும் ஒரு காலையில் எழுந்திருக்கும் போது ஒரு பொறுப்பு இருக்கும், ஒரு வேலை இருக்கும், ஒரு ப்ரோக்ராம் இருக்கும், ஒரு ஷெட்யூல் இருக்கும். இதெல்லாம் நம்ம இன்றைக்கி பண்ணணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் ரொம்ப நல்லா நடக்கும். கல்வி சிறப்பாக இருக்கும், குறிப்பாக உத்தியோகம் நல்லா இருக்கும், பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்கும், கடமைகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் கூட ரொம்ப குறிப்பாக படிக்கிற பிள்ளைகள், அதில் மருத்துவம் படிக்கிற பிள்ளைகள், இவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்புறம் இப்போ உத்தியோகஸ்தர்கள்னு பார்க்கும்போது யாரெல்லாம் டீச்சராக இருக்கீங்களோ அவங்கெல்லாம், அதிலும் அரசு பள்ளி கல்லூரியில் ஆசிரியராக, லெக்சரராக, ப்ரொஃபஸராக இருக்கக்கூடியவர்கள், அப்புறம் மருத்துவர்களாக இருக்கக்கூடியவர்கள், அரசு மருத்துவராக இருக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப விசேஷமான பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்கும். இவங்களுடைய கோரிக்கைகள்லாம் வந்து நிறைவேற்றப்படும். இவங்களுக்கு வந்து பெனிஃபிஷியலாக இந்த மாதம் இருக்க போகிறது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதனால் இந்த மாதம் எல்லோருக்குமே சிறப்பாக இருக்கும். மேலும் கல்வி, உத்தியோகம், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக பிப்ரவரி மாதம் அமையப்போகிறது. கடகராசி அன்பர்களே, பிப்ரவரி மாதம் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானமான 8ஆம் இடத்திற்கு கிரகங்கள் ஒவ்வொன்றாக வந்து சேரக்கூடிய மாதமாக இருக்கின்றது. அப்படி வருவதற்கு முன்னாடி அந்த கிரகங்கள்லாம் எங்கே இருக்கும்? 7ஆம் இடத்துல இருக்கும். அப்போது கடகராசிக்கு 7ஆம் இடத்துல சூரியன், பிறகு மிக விசேஷமாக செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் இருக்கிறாங்க. இதில் செவ்வாய் 7ஆம் இடத்துல உச்ச பலம் பெற்றிருக்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. அவர் தான் கடைசியாக அந்த மகரத்திலேருந்து கும்பத்துக்கு 7லேருந்து 8ஆம் இடத்திற்கு வருவார். அதனால செவ்வாயுடைய அனுக்கிரகம் துணை இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கிறது. செவ்வாய் 7ல இருந்தால் தோஷம்னு தானே சொல்லுவாங்க, அது எப்படி பலனாக வரும் அப்படின்னா, இப்போது நம்ம ஜனன ஜாதகத்திற்கு பார்க்கக்கூடிய பலன்களில் இந்த லக்னத்திலிருந்து இந்த கிரகம் எங்கே இருக்குன்னு பார்க்குறோம் இல்லையா, அது ஒரு விதமாக எடுத்துக்கணும். அதற்கு கணிப்பு, அதற்கு ப்ரடிக்ஷன் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு விதமாக இருக்கும். கோச்சார பலன்கள்லாம் வந்து ராசிக்கு சொல்கிறதா இருக்கும். இந்த கிரகங்கள் வந்து நகர்ந்து கொண்டே இருக்கும். அப்போ ஒரு இடத்திற்கு வரும்போது அந்த இடத்தை வந்து ஊக்குவிக்கும், ஆக்டிவேட் பண்ணும், அந்த இடத்த வேலை பார்க்க வைக்கும். அப்போ பார்க்கக்கூடிய இடத்துக்கு வந்து பலனை கொடுத்துட்டு போவோம். அப்படி பார்க்கும்போது கடகராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு செவ்வாய் 7ஆம் இடத்திற்கு வரும்போது திருமண யோகங்கள் கைகூடும். நீண்ட காலமாக திருமண தடை, தாமதம், பிரச்சனை இருந்தாலும் கூட அதெல்லாம் சரியாகும். அவ்வளோ காலமாக இருந்த ஒரு பிரச்சனை திடீர்னு ஒன்றும் இல்லாமல் போயிடும். இதுக்காக இத்தனை நாள் ஆகாமல் இருந்தது, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்ற மாதிரி யாராவது சொல்லி தாராளமாக கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி அந்த குடும்பமே வந்து திருமணம் செய்து கொள்வதற்கு, பொண்ணை கொடுக்கறதுக்கு, பொண்ணை எடுக்கிறதுக்கு முன் வருவாங்க. அந்த விஷயம் இந்த செவ்வாயினால் நடக்கும். அந்த செவ்வாய் உச்சபலம் பெற்று ராசியை பார்க்குறாரு. அப்போ என்ன ஆகும்னா, இது நாள் வரைக்கும் நீங்கள் தயங்கி கொண்டிருந்த ஒரு விஷயம், கொஞ்சம் குழப்புறீங்க, கொஞ்சம் பயப்படுறீங்க, இதை செய்யணுமா வேண்டாமான்னு சொல்லிட்டு அதில் உறுதியான முடிவுகளை எடுப்பீங்க. ஒரு சொத்து வாங்குறதா இருக்கலாம், அதில் மண் மனை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யோக பலனை தரக்கூடியவராக செவ்வாய் இருக்கார். அப்போ மனை வாங்குறதா இருக்கலாம், அதில் வீடு கட்டுறதா இருக்கலாம், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கலாம். அதுக்கெல்லாம் நீங்கள் ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா இப்போ உறுதியான முடிவை எடுத்து தைரியமாக செஞ்சு பார்க்கலாம், கடவுள் துணை இருப்பார் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆரம்பிப்பீங்க. இதெல்லாம் செவ்வாய் தரக்கூடிய பலன். நம்ம பொதுவாக நல்ல பலன்களை முதல்ல சொல்லுவோம், அதனால செவ்வாய் தரக்கூடிய பலன்களை சொல்லிட்டோம். அதன் பிறகு சூரியன் 7ஆம் இடத்துல இருக்கும்போது யாரெல்லாம் அரசு உத்தியோகத்திற்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அதி அற்புதமான நல்ல பலன்கள் வந்து சேரும். அதற்காக நல்லா ப்ரிப்பேர் ஆக முடியும். மிகச் சிறப்பாக நேர்த்தியாக உங்களுடைய முழு பலத்தை முழு ஞானத்தை கொண்டு தேர்வை எழுத முடியும். அதிலிருந்து நீங்கள் செலக்ட் ஆக முடியும். அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவிகளுக்கான தேர்வு எழுதுறது, டிரான்ஸ்ஃபருக்கான முயற்சி செய்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். அப்பா வழியில் வர வேண்டிய சொத்துக்களுக்காக நீங்கள் முயற்சி பண்ணி கொண்டிருக்கீங்க நல்ல வழியிலன்னு சொன்னால் கட்டாயம் அந்த சொத்து கை வந்து சேரக்கூடிய அம்சம் இந்த மாதத்தில் இருக்கிறது. யாரெல்லாம் நான் மருத்துவராக தான் ஆவேன், நீட்டை நான் எழுதியே தீர்வேன் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் பலாபலன்கள் கிடைத்து கொண்டு இருக்கும். இப்படி இந்த மாதத்தில் உங்களுக்கு செவ்வாய் மிக அதிகமான பலன்களையும் அடுத்து சூரியனும் தருகிறார். அப்புறம் புதன் சுக்கிரன் இருக்கும்போது இந்த திருமண யோகங்களில் இவங்களும் சேர்ந்து பலன்களை கொடுத்துருவாங்க. இந்த கிரகம் எல்லாம் 8ஆம் இடத்திற்கு வர்றதுனால பிப்ரவரி 3ஆம் தேதி புதனும் 5ஆம் தேதி சுக்கிரனும் 13ஆம் தேதி உங்கள் ராசிக்கு வந்து 9ஆம் இடத்துல சூரியனும் வந்து சேரப்போகிறார்கள். இதிலெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் யாரோ ஒரு வெல்விஷர் உங்களுக்கு இருக்கணும். ஒருத்தர்கிட்ட கேட்டு தான் நம்ம ஒரு விஷயத்தை செய்யணும், நம்மளா சுயேட்சையாக ஒரு முடிவை எடுத்துடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் கடைபிடிக்கிறீங்கன்னு சொன்னால் எந்த கவலையும் பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை. அதுலேயும் காப்பாற்றக்கூடியவராக செவ்வாய் இருக்கு. அப்போ இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னா, யார் இப்போ அதிகமான பலனை தரப்போகிறார்? செவ்வாய். செவ்வாய்க்கு அப்புறம் சூரியன். செவ்வாயும் சூரியனும் சேர்ந்தா என்ன அப்படின்னா, செவ்வாய்னா முருகன், சூரியன்னா சிவன். அப்போது ஒரு அக்னி, ஒரு நெருப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று, அதுதான் முருகப்பெருமானாக இருக்கார். அவரை வழிபடுங்க, இந்த மாதம் அனுகூலமாக இருக்கும். பிப்ரவரி மாதத்தினுடைய பொது பலன்கள் எல்லாருக்குமே இந்த மாதம் வந்து எப்படி இருக்க போகிறது, பிப்ரவரி மாதத்தின் விரத விசேஷ பண்டிகை நாட்கள் என்னென்ன, கிரகங்களினுடைய பயிற்சிகள் எப்பப்பெல்லாம் நடக்குது, யாரெல்லாம் பயிற்சி ஆகிறாங்க, 12 ராசிகளுக்குமான பலன்களும் 12 ராசி அன்பர்களுக்குமான அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு, இவ்வளவு தகவல்களை இவ்வளவு நேரம் பார்த்தோம். இந்த பிப்ரவரி மாதம் நம்முடைய Behind Bakthi நேயர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை தரக்கூடிய மாதமாக அமைய பிரார்த்தனையோடு கூடிய வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.